Hi, hello hello,
Hi, hello, welcome welcome Bigg Boss.
welcome.
ரெண்டாவது பேரா வந்திருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
மேடம், உங்க பேர் என்ன மேடம்?
என் பேர் பூசினி.
ஆ, பூதிரியா, ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you madam. உங்க பேர் என்ன மேடம்?
என் பேர் மிலன், பாட்டில் மெலன்.
எங்கே கேட்ட மாதிரி இருக்குதே.
ஓ, கேமரா இருக்கு. ஹாய் மக்களே, என்னுடைய ஃபேன்ஸ், உங்களுக்காண்டி நானு இப்ப என்ன பண்ண போறேன், அண்ணியனோட இதை பண்ண போறேன். கேமரா. ஹாய், டான் டான். இருபத்தஞ்சு பேரையும் நீ தான் கொடு. இருபத்தஞ்சு பேரையும் நான் தான் கொல்லு. என்னை விட்டுட்ட சார். ஒரு பாவம் நான் தான் செஞ்சேன். பாவம் அறியாத சார். ஒரு பாவம் என்னை விட்டுருங்க சார். என்ன நான் பண்ணல, நான் பண்ணல.
ஹாய், வணக்கம்.
ஹாய், welcome Bigg Boss Rao. மூணாவதா வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப வணக்கம்.
வணக்கம்.
உங்க உங்க பேர் என்னங்க?
என் பேர் கொலையரசன்.
ஓ, உங்க பேர் கொலையரசனா?
உங்க பேர் என்னது?
என்னோட பேர் மிலன், பாட்டில் மிலன். உங்க பேரு அரசன் கொலையரசன் தானா? வேற ஏதாவது அடங்கு
என்னோட முழு பேரு அகோரி கொலையரசன்.
என்னது அகோரி கொலையரசன்? சார், நீங்களும் சரி நானும் சரி, நம்ம சோசியல் மீடியால கலக்கு கலக்குன்னு கலக்குறோம். ஆனா எம்மாஞ்சி மாதிரி மூஞ்ச வச்சுட்டு எப்படி சார் இந்த கலக்கு கலக்குறீங்க? என்னை விட ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருக்கீங்களே சார். நான் டாக்டர் வாட்டர் மில்லனா இருந்து என்னால செய்ய முடியாதது ஒரு சாதாரண கொலையரசன், அகோரி கொலையரசன் எப்படி சார் இப்படி பண்றீங்க? உங்களுக்கு யூடியூப் வருமானம் என்ன சார்? உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கு ஏதோ ப்ராப்ளம் கேள்விப்பட்டேன், உண்மைங்களா சார்?
இல்லை, சோசியல் மீடியாவில் சமைச்சிருந்தேன். நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து பண்ண கண்டென்ட்டு தான் இது. அப்புறம் இன்னொரு ஒரு பொண்ணையும் நாங்கள் இவன் நடிக்கிறதுக்காண்டி கூப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் இதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் வந்துச்சு.
எங்க இருந்து வந்துச்சு பத்து லட்சம்?
அப்புறம் யூடியூப்லேருந்து வந்துச்சு. அடுத்து நாங்கள் அடுத்து யூடியூப்லாம் பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பிக் பாஸ்ல கூப்பிட்டாங்க. உடனே நாங்கள் பிக் நான் பிக் பாஸுக்கு வந்துட்டேன்.
நீங்க வந்து நாட்டுப்புற க கலையில வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகல, அது மாதிரி என்ன அம்பாசிடர் ஆகல. எங்க எனக்காண்டி ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்க.
நீங்க இல்லை சார்,
நான் டாக்டர் பாட்டில் மெலன்.
அப்புறம் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுங்க. இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க.
உன்னோட முகத்துல ஒரு தெய்வ கடாட்சியம் தெரியுதுடா. இப்பயும் நான் சொல்றேன், உன் முகத்துல பால் வடிகிற முகம்டா. கண்டிப்பா சொல்றேன், நீ தாண்டா ஜெயிப்ப. கண்டிப்பா சொல்றேன், நீ தாண்டா ஜெயிப்ப. யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. கண்டிப்பா நீ தான் ஜெயிக்கிறதுக்கு உனக்கு கண்டிப்பா அந்த ஒரு கப்பு கண்டிப்பா நீ தான் ஜெயிப்ப. அப்படியே நீ ஜெயிக்கல, அவங்க கொடுக்கலனாலும் அவங்கள்ட்ட நான் சண்டை போட்டாச்சு, நான் உனக்கு கப்பை வாங்கி கொடுக்குறேன் பாரு.
என் செல்லம். ஓகே மக்களே, நாங்க ஒரு கண்டென்ட் பிக்பாஸ் கண்டென்ட் பண்ணியிருக்கோம். பாருங்க, எங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்குலாம் ஒரு ஜாலி கண்டென்ட் தான் எடுத்திருக்கோம்.
இவன் தாங்க அகோரி கொலையரசன், நான் தாங்க டாக்டர் பாட்டில் மில்லன்.
ஓகே, நான் யாருன்னு தெரியுங்களா? நந்தினி. ரொம்ப நைட்ல ரொம்ப ஷார்ப்பா சண்டை போட்டு வெளியே போனாங்க, அந்த கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். ஓகே,
இது எல்லாமே பிக் பாஸ்ல நடந்ததுங்க.
நடந்தது தான் நாங்கள் போட்டிருக்கோம். Okay, bye.